Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா tenth standard mathematics book கணக்கு புக்கில் எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு ஜீரோ, அதாவது example two point six point two ஜீரோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ராப்ளம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம ரீட் பண்ணோம்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராப்ளம் தான். ப்ராப்ளம் என்னென்னு பார்க்கலாம். தரையிலிருந்து ஒரு பட்டம் செவன்ட்டி ஃபைவ் மீட்டர் உயரத்தில் பறக்கிறது. எழுபத்தஞ்சு மீட்டரில் உயரத்தில் பறக்குது. ஒரு நூல் கொண்டு தற்காலிகமாக தரையில் ஒரு புள்ளியில் பட்டம் கட்டப்பட்டுள்ளது. நூல் தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் அறுபது டிகிரி எனில் நூலின் நீளம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிராக்கெட்ல நூலை ஒரு நேர்கோடாக எடுத்துக்கொள்ளவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். தரையிலிருந்து ஒரு பட்டம் செவன்டி ஃபைவ் மீட்டர் உயரத்தில் பறக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுதான் பட்டம் இல்லையா? இந்த பட்டம் வந்து எங்கிருந்து தரையிலிருந்து தரையிலிருந்து செவன்டி ஃபைவ் மீட்டர் தொலைவில் இருக்கிறதா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் செவன்டி ஃபைவ் மீட்டர். ஓகே, தரையிலிருந்து செவன்டி ஃபைவ் மீட்டர் தொலைவில் பட்டம் பறக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நூல் கொண்டு தற்காலிகமாக தரையில் ஒரு பட்டம் கட்டப்பட்டுள்ளது. இதுதானே தரை. ஸோ தரையை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது தரை. ஓகே, ஸோ இது வந்து தரையில் இருக்குது இல்லையா? இந்த தரையிலிருந்து ஒரு நூல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா எப் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்போ இதுலேருந்து ஒரு நூல் வந்து கட்டியிருக்காங்க இந்த இடத்துல இருந்து இல்லையா? இதுதான் ஒரு நூல். நார்மலாகவே நம்ம காத்தாடி விடும்போது நமக்கு எப்படி இருக்கும், இந்த பட்டம் வந்து இதுலேருந்து பறக்கும் இல்லையா? இதுங்க இங்கே கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நூலை வந்து நேர்கோடாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நூல் வந்து வளைவு வளைவாக இருக்காது, நேர்கோடாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை ஒரு நேர்கோடாக நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். அப்போ இந்த தரையிலிருந்து இந்த நூலை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நேர்கோடாக எடுத்து நம்ம கட்டியிருக்கோம்னு நினச்சிக்கோ. ஓகே, அப்போ இந்த நேர்கோட்டிலிருந்து இந்த இந்த பட்டத்தோட உச்சியிலிருந்து இந்த தரை வரைக்கும் ஒரு கோணத்தை ஏற்படுத்துது இல்லையா? அது எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா அறுபது டிகிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நூல் தரையுடன், அந்த நூல் வந்து தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அறுபது மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த அறுபது மீட்டரை எங்கே மென்ஷன் பண்ணணும், இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ண போகிறோம். இது வந்து அறுபது டிகிரி. ஓகே, சாய்வு கோணம் எவ்வளோ, அறுபது டிகிரி. ஓகே, இந்த இதை நம்ம வந்து ஒரு நேம் கொடுக்க போகிறோம். இதை வந்து ஹைட் வந்து ஏபிசி அப்படின்னு நான் ஒரு நேம் கொடுத்துக்கலாம். நீங்கள் பிக்யூஆர்எஸ்ன்னு கொடுத்துக்கலாம். என்ன வேணால் கொடுத்துக்கோங்க, உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போ என்ன கேட்குறாங்கன்னு பாருங்கள்.
நூலின் நீளம் என்ன? நூல் எங்கே இருக்குது? இங்கே தரையில் கட்டியிருக்கோம் இல்லையா? இந்த தரையில் கட்டியிருக்கோம், இதுதான் நூல். இந்த இடத்துல இருந்து இந்த பட்டத்தோட இதில் தானே கட்டியிருப்போம் நூலை. இப்போ இந்த நூலோட நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, இதுதான் நமக்கு தெரியாது. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி அப்படின்றது ஒரு உயரம். இந்த ஏபி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபத்தஞ்சு மீட்டர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, அதே போல் நமக்கு கோணம் கொடுத்துருக்காங்க. கோணம் எவ்வளோன்னா அறுபது. நம்ம எப்போவுமே ப்ரீவியஸ் எல்லா கணக்குலையுமே சொல்லியிருக்கோம், இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், எதை வச்சு நம்ம வந்து இந்த ஆங்கிள் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கிள் இருக்கு இல்லையா, இந்த ஆங்கிளுக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோமோ அந்த டீட்டாவை நம்ம போட போகிறோம். எதர் சைனா, காசா, இல்லை டேனா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டேன் டீட்டா போட்டோம்னா யூஸ்வலாக எல்லா ப்ராப்ளமுமே நமக்கு டேன் தான் வரும். ஏன் நமக்கு டேன் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்கிறேன். டேன் டீட்டா ஃபார்முலா என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஓகேவா? இதே சைன் டீட்டாக்கு என்ன சொல்லுவோம்? Sine theta is equal to எதிர்பக்கம் by கர்ணம். இதுதான் கர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அதே போல் காஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அடுத்துள்ள பக்கம்னா இது வந்துடும், அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஒருவேளை இந்த வேல்யூ நமக்கு தெரியுது, இந்த வேல்யூ நமக்கு தெரியல அப்படின்னா இப்போ நம்ம காசு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்ளம்ல என்ன நமக்கு வரும்னு சொல்லுங்க? சைன் வருமா, காசு வருமா, டேன் வருமா? கரெக்டாக சொன்னீங்க. நம்ம இங்கே என்ன யூஸ் பண்ண போகிறோம்? சைன் டீட்டா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன் சைன் டீட்டா யூஸ் பண்ண போகிறோம்? இது வந்து எதிர்பக்கம் பை கர்ணம் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை என்ன எடுக்க போகிறோம்னா, எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், இந்த ஆங்கிள் எப்போவுமே மிடில் வர்ற அந்த நேமை தான் நம்ம எடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த முக்கோணம் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்? முக்கோணம் ஏசிபி அப்படின்னு சொல்லலாம், இல்லை பிசிஏன்னு சொல்லலாம். நான் இங்கே என்ன எடுக்கிறேன்னா ஏசிபின்னு எடுக்கிறேன். ஏன் நான் சியை வந்து மிடில் போட்டேன்? இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோணம் எந்த எந்த பாயிண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கோமோ, எந்த பாயிண்ட்டை நம்ம குறிக்கிறோமோ அதில் தான் இந்த மிடில் இருக்கணும், சீன் இருக்கணும். இதோட வேல்யூ எவ்வளோ? சிக்ஸ்டி டிகிரி. ஓகேவா? இப்போ நான் இதை எப்படி எடுக்க போகிறேன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன எந்த டீட்டால நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம்? Sine theta. அப்போ sine sixty degree is equal to what is the formula? Sine டீட்டாக்கு formula என்னது? எதிர்பக்கம் பை கர்ணம் இல்லையா? எதிர்பக்கம் பை கர்ணம். எதிர்பக்கம் எவ்வளோ? ஏபி. கர்ணம் வந்து நமக்கு தெரியாது. ஓகேவா? ஏசி ஏசி வந்து நமக்கு தெரியாது. ஏபி தெரியும், ஏசி தெரியாது. ஏபியோட வேல்யூ என்னது? சைன் சிக்ஸ்டியோட வேல்யூ என்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும். சைன் சிக்ஸ்டி எப்படி எழுதலாம்? ரூட் த்ரீ டிவைடட் பை டூன்னு எழுதலாமா? சைன் சிக்ஸ்டியோட value root three divided by two. A B A B value என்னது?
இந்த டயக்ராம் பாருங்கள். இந்த டயக்ராமில் கிளியராக நமக்கு புரியும். ஏபியோட வேல்யூ எழுபத்தஞ்சு மீட்டர், அதை அப்படியே எழுதிக்கலாம். ஏபியோட வேல்யூ எவ்வளோ? எழுபத்தஞ்சு மீட்டர். எழுபத்தஞ்சு டிவைடட் பை ஏசி நமக்கு தெரியாது, இந்த கர்ணம் வேல்யூ தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள். இப்போ இந்த இந்த ஏசியை நான் இந்த சைடில் கொண்டு போயிடுறேன். இந்த ஏசியை வந்து நான் இந்த சைடில் கொண்டு போயிடுறேன். அதே போல் இந்த ரூட் த்ரீ டிவைடட் பை டூவை நான் இந்த சைடில் கொண்டு வரேன். ஓகேவா? அப்போ இது எப்படி எழுதலான்னு பாருங்கள். ஏசி ஈக்குவல் டு ஆல்ரெடி இருக்கிற செவன்ட்டி ஃபைவ் அப்படியே இருக்கும். இங்கே root three divided by two அந்த சைடில் ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா டூ டிவைடட் பை ரூட் த்ரீன்னு வருமா? ஓகே, இப்போ இந்த செவன்ட்டி ஃபைவையும் டூவையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன் ஃபிஃப்டி, அதாவது நூற்றி ஐம்பது டிவைடட் பை ரூட் த்ரீ அப்படின்னு கிடைக்கும். இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், இந்த ரூட் த்ரீயை வந்து சிம்பிளிஃபை பண்ணால் மல்டிப்ளிகேஷன்லேருந்து ஈஸி, ஆனால் டிவிஷனில் வகுத்தில் வந்தால் கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்? நூற்றி ஐம்பது டிவைடட் பை ரூட் த்ரீ போட்டுட்டு ரூட் த்ரீயால் மேலேயும் மல்டிப்ளை பண்ணி கீழே மல்டிப்ளை பண்ண மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும்னு பார்க்கலாம். ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் த்ரீயோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ. ஓகேவா? இது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். Root three into root three three. அப்போ அதுபடி நம்ம இதை எப்படி எழுதலாம்னா நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது into root three divided by த்ரீன்னு எழுதலாமா? இப்போ த்ரீயும் நூற்றி ஐம்பதையும் நம்ம கேன்சல் பண்ணலாமா? எத்தனை டைம்? ஃபிஃப்டி டைம்ஸ் இல்லையா? ஃபிஃப்டி டைம்ஸ் ஐம்பது மூணு நூற்றி ஐம்பது. அப்போ ஆன்சர் என்னவா இருக்கும்? ஆன்சரில் ஃபிஃப்டி இன்ட்டு ரூட் த்ரீ, ஐம்பது ரூட் த்ரீன்னு எழுதலாம். இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஒரு வேளை இந்த கொஸ்டின் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்டாங்கன்னா ஃபிஃப்டி ரூட் த்ரீ இருக்கான்னு பாருங்கள். ரூட் த்ரீ இல்லை, நார்மலாக இருக்குது அப்படின்னா திரும்ப நம்ம என்ன பண்ணலாம்? ஃபிஃப்டி இன்ட்டு ரூட் த்ரீயோட வேல்யூ என்னது? Root three is equal to one point seven three two, ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டை மல்டிப்ளை பண்ணோம். அப்போ ஃபிஃப்டி இன்ட்டு ஒன் ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டோட நம்ம பெருக்கணும்னா நமக்கு வர்ற ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு மீட்டர். இதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். ஸோ இது என்ன என்ன வேல்யூ சொல்லுங்க பார்க்கலாம். இது என்னது நம்மளோட ஆன்சர்? என்னது? நூலின் நீளம். அப்போ கடைசியாக எடுத்து எழுதும் போது என்னன்னு எழுதணும்? நூலின் நூலின் நீளம் எவ்வளோ? ஐம்பது இன்ட்டு ரூட் த்ரீ அல்லது or eighty six point six metre அப்படின்னு எழுதணும். இதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக யூனிட் எழுதணும். யூனிட் எழுதாமல் நம்ம மறந்துடக்கூடாது. மீட்டர் ஆர் அல்லது eighty six point six metre அப்படின்னு எழுதணும். இதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷனில் நீங்கள் பார்க்கும்போது காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிறீங்க, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா ரூட் த்ரீல இருந்ததுன்னா ஃபிஃப்டி ரூட் த்ரீ தான் correct answer. In terms of root த்ரீல கொடுக்காம மல்டிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா eighty six point six metre தான் கரெக்டான ஆன்சர். Thank you.